ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்லி விதை அப்புறம் வந்து கற்கண்டு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. உங்களுடைய நரம்புகளில் அடைப்பு இருக்குது அப்படின்னா அதை சாதாரணமாக நினச்சி அலட்சியப்படுத்தாதீங்க. உங்கள் நரம்புகளில் எப்போ கெட்ட கொலஸ்ட்ரால் தேங்க ஆரம்பிக்குதோ அதை உடனே வந்து வெளியேற்றணுங்க. இல்லை அப்படின்னா அது உயிருக்கே கூட ஆபத்தை வந்து ஏற்படுத்திடும். நம்மளோட இதயத்திற்கும் மூளைக்கும் ரத்தத்தையும் மற்ற ஊட்டச்சத்துக்களையும் எடுத்துகிட்டு போகிற ரத்த நாளங்களில் கொழுப்பு தேங்க ஆரம்பிக்கும் போது அதை அடைப்பை வந்து உண்டு பண்ணிடும். அப்படி ரத்த நாளங்களில் கொழுப்பு அடைச்சிட்டு இருந்தது அப்படின்னா உடலில் ஒட்டுமொத்த உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டம் சிறப்பாக கிடைக்காதுங்க. ரத்த ஓட்டத்தில் தடை ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டம் சரியாக இல்லைன்ட்டினா சில அறிகுறிகள் வந்து காட்டும். அப்படி இருந்தது அப்படின்னா நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை வந்து நீங்கள் குடித்தாலே போதும், நரம்புகளில் உண்டான அடைப்புகள் வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. நரம்புகளில் அடைப்பு இருக்கிறதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அறிகுறி என்ன அப்படின்னா உங்களுடைய இதயத்திலிருந்து ஆக்சிஜன் நிறைஞ்ச ரத்தத்தை மூளைக்கு எடுத்துகிட்டு போகிற அந்த ரத்த நாளங்களில் கொழுப்பு தங்கி இருந்தது அப்படின்னா மூளைக்கு சரியாக ரத்தம் கிடைக்காதுங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கவாதம் வரக்கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மூளைக்கு எப்போ ஆக்சிஜனும் ரத்தமும் குறைவாக கிடைக்குதோ அப்போ மூளைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் பக்கவாதம் வருங்க. எல்லா உறுப்புகளுக்குமே சீராக ரத்த ஓட்டம் இருந்தது அப்படின்னா உடல் ஆரோக்கியம் எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பீங்கங்க. ஆனால் கொழுப்பு தேங்கி அடைப்பு உண்டு பண்ணும்போது உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் இருந்த ரத்தம் நல்லா கிடைக்காதுங்க. அதனால் உடம்புல எப்போதுமே தெம்பே இல்லாமல் இருக்கும், எப்போதுமே சோர்வாகவே இருப்பீங்கங்க. ரத்த ஓட்டம் நல்லா இருந்துச்சுன்னா சுவாசிக்கிறதுலையும் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது சுவாசிக்கிறது எந்த சிரமமும் இருக்காது. ஆனால் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிஞ்சிருந்துன்னா போதுமான ரத்த ஓட்டம் இருக்காது. அதே மாதிரி சுவாசிப்பதிலையும் சிரமம் ஏற்படும். மூச்சு விடுறதுல ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். இதனால தான் வந்து நரம்பு அடைப்பு இது இப்படி இருந்தது அப்படின்னாலே வந்து இது நரம்பு அடைப்பு அறிகுறிங்க. கீழ் முதுகு பகுதியில் அதிகமான வலி இருக்கும். ஏன் அப்படின்னா ரத்தம் சரியாக கிடைக்காம அடைப்பு ஏற்பட்டிருக்குங்க. முதுகு தண்டுவடத்துக்கு மத்தி இடையில் அந்த இடையில் இருக்கக்கூடிய வட்டுப்பகுதி உடைய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பயங்கரமான வலி இருக்கும். அது உடையும் போது முதுகு அந்த வட்டுப்பகுதி உடையும் போது பயங்கரமான முதுகு வலி இருக்கும். கை மற்றும் கால் நரம்புகளில் அந்த ஒரு அடைப்பு இருந்தது அப்படின்னா கைகால் மரத்து போகிற மாதிரி உணர்வின்மை இருக்கும். கைகால் தசையில் கடுமையான வலி இருக்குங்க. அதே மாதிரி இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த நாளங்களில் அடைப்பு இருக்கும்போது நெஞ்சில் அழுத்தம் இருக்கும். அதே மாதிரி இப்படி இருந்துச்சு அப்படின்னாலே இதயத்துக்கு போகிற நரம்புகளில் கொழுப்பு அதிகமாக தேங்கி அடைப்பு உண்டு பண்ணியிருக்குன்னு தாங்க அர்த்தம். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மாரடைப்பு வரக்கூட உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் உடம்புல எந்த இடத்துல அடைப்பு இருந்தாலும் அதை வெளியேற்றணும். உடனே வெளியேற்றுறதுக்கு இந்த ரெமடியை வந்து நீங்கள் குடித்தாலே போதுங்க. இதை நீங்கள் குடித்த 2 மணி நேரத்தில் உங்களுடைய நரம்புகளில் உண்டான அடைப்பு எல்லாமே வந்து வெளியேறிடுங்க. இப்போ அதுக்கு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். மல்லி விதை அப்புறம் பனங்கற்கண்டுங்க. இது எல்லார் வீட்லேயும் மல்லி விதைங்கிறது எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய மசாலா பொருள் தான். இதை ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. 2.5 டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு மல்லி விதை போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அடுப்பை எப்போவுமே மருந்து பொருள் தயாரிக்கும் போது கொதிக்க வைக்கும் போது அடுப்பை வந்து குறைவான தீயில வைக்கணும். அப்போ தான் அந்த மருத்துவத்தன்மைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இறங்கும். நீங்கள் ஃபுல்லாக வச்சுட்டீங்க அப்படின்னா மருத்துவத்தன்மைகள் இருக்காது. ஸோ அதனால் வந்து அடுப்பை குறைவான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மல்லி இலை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மல்லி இலையில் விட்டமின் சி சத்து நிறைய இருக்குது. அதே மாதிரி நார்ச்சத்தும் இருக்குதுங்க. இந்த நார்ச்சத்து உங்களுடைய நரம்புகளில் உண்டான அடைப்புகளை உடனடியாக நீக்கும். உங்கள் உடம்பில் உள்ள அங்கங்கே தேங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளை உடனடியாக கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த மல்லி விதையில் வந்து இருக்குதுங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து கொத்தமல்லி விதையை போட்டுக்கோங்க. நரம்புகளில் அடைப்பு போக்கி நரம்பு சம்பந்தமான எல்லா நோய்களையும் வந்து போக்கக்கூடியது இந்த மல்லி விதைங்க. நரம்பு அடைப்பை சாதாரணமாக நினைக்காதீங்க. இந்த சிம்பிளான ரெமடியை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கே நல்ல மாற்றம் தெரியும். உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கி நரம்புகள் வந்து நல்லா உறுதி வாய்ந்ததாக மாற்றுறதுக்கு இந்த ரெமடி வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். ரத்த நாளங்களை கொழுப்பு படிவதை தடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சுவைக்காக வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து கற்கண்டு, நீங்கள் சர்க்கரை நோயாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிடலாம். இதை எப்போ குடிக்க, இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சு 2.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது ஒரு 1.5 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை வந்து எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. தொடர்ந்து 7 நாளைக்கு குடிச்சு பாருங்கள், நல்ல நிவாரணம் கிடைக்கும். ரத்த நாளங்களில் கொழுப்பு அதிகமாக யாருக்கெல்லாம் படியும் அப்படின்னா சர்க்கரை நோய் உள்ளவங்க, அதிகமாக புகை பிடிக்கிறவங்க, மன அழுத்தம் உள்ளவங்க, அதிக கெட்ட கொழுப்பு உள்ளவங்க, நரம்புகளில் அடைப்பு உண்டாகுங்க. இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இந்த ரெமடியை குடிக்கலாங்க. மல்லி விதையை போட்டு கொதிக்க வச்சு அதோட பனங்கற்கண்டு சேர்த்து நீங்கள் இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு நரம்பு அடைப்பு எதுவுமே வராது. உங்களுக்கு எலும்பு வந்து நல்லா உறுதி வாய்ந்ததாக மாறுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.